Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி அள்ளி தரக்கூடியதாங்க. நம்மளோட சேனல் புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன்ற ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி நீங்கள் ரீசேல் பண்ணணும்னு லைக் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளோட குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் இருக்கும். ஸோ அதுலேருந்து நீங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போடலாம். நீங்கள் ஒரு குரூப் க்ரியேட் பண்ணி அதில் போஸ்ட் பண்ணலாம். ஸோ ஒரு வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்களும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறைய ரீசேல் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு வந்து நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் நிறைய பேர் க்ரியேட் பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளோட ஒரு எய்ம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இயரிங் கலெக்ஷன் வந்து இப்போ நம்ம லாஸ்ட்டாக போட்டிருந்தோம். அதில் வந்து நிறைய ஸ்டாக் முடிஞ்சிருச்சு. நிறைய இன்னும் கலெக்ஷன் காமிங்க காமிங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. ஸோ அதனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லாமே மிக்ஸ்டு கலெக்ஷன், இயரிங்ஸு, ரிங்கு, டிஐ, இந்த மாதிரி சேம் எல்லாமே எல்லா இதுவுமே இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையானது எல்லாமே வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு வீடியோஸ் தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் என்னென்ன ஆஃபர் கொடுத்துருக்கோம், எந்த மாதிரியான கிஃப்ட்டு கொடுத்துருக்கோன்றது தெரியும். அதே மாதிரி ஃபோன் கால் நிறைய பண்ணிகிட்ருக்கீங்க. ஃபோன் கால் பண்ணாதீங்க. எந்த ஃபோன் கால் பண்ணாலுமே நம்ம ஃபர்தராக நீங்கள் வாட்ஸ்அப்பில் கம்யூனிகேஷன் கொடுங்க தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ அதனால் ஃபோன் அடிக்கடி வந்து நிறைய ஃபோன் வந்துகிட்டே இருக்கனால தான் நமக்கு ரிப்ளை கொஞ்சம் லேட் ஆகுது. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் மட்டும் கம்யூனிகேட் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் ஈஸியாக உங்களுக்கு ரிப்ளை உடனே உடனே வரும். கொஞ்சம் முன்ன பின்ன பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் முன்ன பின்ன ஆகும், அவ்வளோதான். மற்றபடி கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி எப்படி ஆர்டர் பண்ணுறது நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து how to order how to ஆர்டர்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. முதல்ல உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சேம் நம்பர் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க, சரிங்களா? அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு உங்களோட பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டு ப்ளஸ் உங்களோட அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொரியர் அனுப்பி வச்சுட்டு உங்களுக்கு ட்ராக்கிங் கையோடு அனுப்பி வச்சுருவோம். ஸோ இந்த நவரத்ன ஸ்டட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. ஸ்க்ரூ பேக் தான் பாருங்கள், இந்த ஸ்க்ரூ பேக் தான், நல்லா கொஞ்சம் பிக் சைஸ் ஸ்டட்டு தான். ஸோ நவரத்ன பேங்கிளுக்கு மேட்ச் அந்த மாதிரி ஒரு நவரத்ன ஸ்டட்டு போடணும் அப்படின்னு லைக் பண்ணுறவங்க இந்த மாதிரி ஸ்டட்டு வாங்கிக்கலாம். நல்லா ஃபங்க்ஷன் யூஸ் போட்டுக்கலாம், அந்தளவுக்கு நல்லா கொஞ்சம் பெரிய ஸ்டட்டு தான். அதே இதுலேயே பார்த்தீங்கன்னா நல்லா பியூர் ஒயிட் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவுமே எல்லாமே ஸ்க்ரூ பேக் தான். அங்கே எல்லாமே ஸ்க்ரூ பேக் தான், அவ்வளோ அழகாக இருக்குது. இது எல்லாமே நீங்கள் நல்ல ஃபங்க்ஷன் வேர்க்கே போட்டுக்கலாம், அவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சேம் அதே பேட்டர்ன்லேயே ஃபுல் முத்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி முத்து இதெல்லாம் போடும்போது நீங்கள் நல்ல ஒரு கிராண்ட் லுக் இருக்கும், ரொம்பவே கிளாஸியாக இருக்கும் டிசைன்ஸ் பாருங்கள். எல்லாமே இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சேம் அதே இதுலேயே பார்த்தீங்கன்னா ரூபி ஒயிட், அதில் கேட்கவே வேணாம். ரூபி ஒயிட்லாம் செம்ம கிளாஸியாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா பிக் சைஸ் ஸ்டட்டுக்கும் அதுக்கும் செம்ம சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், சிஓடி கிடையாது. அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட அட்ரஸ் கொடுங்க, கொரியர் அனுப்பி வச்சிடும். நான் இதை ஒவ்வொரு வீடியோஸ்லையும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆனால் நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு அது வந்து ஒரு பெரிய டவுட்டாகவே இருக்குது.
அதேமாதிரி இந்த பிளாக் ஸ்டட் பாருங்கள். ஏற்கனவே இது மாதிரி நம்ம ஒரு பெரிய பிளாக் ஸ்டட் போட்டிருந்தோம். அது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து மறுபடியும் ரீஸ்டாக் ஆகுமான்னு கேட்டுட்டு இருந்தீங்க. சேம் அதே மாடலில் பிளாக் வந்து ரீஸ்டாக் ஆகலை. சேம் அதுக்கு ஈக்குவலாக இந்த மாடலில் ஆயிருக்கு. அந்த பிளாக் ஸ்டோனு எப்படி கிளாரிட்டியாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாமே இது மாதிரி ஸ்க்ரூ பேக்கோடு வரும்போது உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு லுக் லைக் நல்ல கோல்டு மாதிரியே இருக்கும் இது எல்லாமே. நெக்ஸ்ட் அதே இது இந்த க்ரீன் பாருங்கள், இதுவுமே செம்ம கிளாஸியாக இருக்குது. அதே ஏடி க்ரீன் தான், அவ்வளோ அழகாக இருக்குது. ஸ்க்ரூ பேக்கோட உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் மறுபடியும் சொல்கிறேன், இதெல்லாம் பிக் சைஸ் தான். கொஞ்சம் ஃபங்க்ஷன் யூஸ் போட்டுக்கிற மாதிரியான பிக் சைஸ், ரெகுலர் யூஸ் போடுற மாதிரியான மீடியம் சைஸ் கிடையாது, பிக் சைஸ் தான். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரியான பிளாக் ஸ்டட்டு பாருங்கள். இது முன்ன நம்ம போட்டிருந்தது கூட வேறு மாதிரி இருக்கும். அதுலேயே இது இன்னும் கொஞ்சம் நல்ல ஃபாஸ்ட் மூவிங்கான இது, ரொம்பவே கிளாஸியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாமே ஸ்க்ரூ பேக்கில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். இந்த முத்து ஸ்டட்லாம் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா த்ரீ இது பால் வச்சு பாருங்கள், எல்லாமே ஸ்க்ரூ பேக்கில் நீங்கள் தனியாக கழட்டிக்கலாம். அந்த முத்து தனியாக இது தனியாக கூட நீங்கள் கழட்டிக்கலாம். அந்த மாதிரி டிட்டாச்சபிள் தான். ரொம்பவே கிளாஸியான டிசைனாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே ரொம்பவே premium quality, number one quality தான். அதுலேயும் நல்லா ஐம்பொன் இயரிங்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதே இதுலேயும் நல்லா பியூர் ரெட்டு, இதுவுமே செம்ம கிளாஸியாக இருக்கும். எல்லாமே இது மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி என்ன ஆஃபர்ன்றது நான் சொல்ல மறந்துட்டேன், நம்ம கடகடன்னு போயிட்டே இருக்கும். சரி, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அபோவ் எடுத்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான ஒரு ரிங்கு நம்ம கிஃப்டாக கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். சேம் அதே பேட்டர்னில் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. இதுலேயுமே கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. இந்த பிளாக்லாம் செம்ம கிளாஸியாக இருக்குன்னு சொல்லணும். பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே ஆனால் ஸ்க்ரூ பேக் தான் ஃப்ரெண்ட்ஸ். சேம் இந்த இயரிங்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ லுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா அதே இதுலேயே முன்ன மூணு பால் காமிச்சோம், அதே இதுலேயே இப்போ ரெண்டு பால் மட்டும் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இது மாதிரி சிம்பிளாக ரெண்டு பால் மட்டும் இருக்க மாதிரி வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்டட்டு கூட பாருங்கள், இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். மினிமம் நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக கிஃப்ட்டோட தான் உங்களுக்கு பேக் பண்ணுவோம். ஃபைவ் ஹண்ட்ரட் பிலோ கண்டிப்பாக இருக்கக்கூடாது, கண்டிப்பாக ஃபைவ் ஹண்ட்ரட் அபோவ் இருக்கணும். இப்போ ஒரு வேளை தௌசண்ட் ருபீஸ்க்கு வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு இது மாதிரி உங்களோட கிஃப்ட் இது வேரியேஷன் வரும். ஸோ இது எல்லாமே பாருங்கள் ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. குட்டி குட்டி இயரிங்ஸ் ரொம்பவே அழகாக இருக்குது. இது எல்லாமே ரெகுலர் யூஸ் போட்டுக்கலாம். ஆனால் எல்லாமே இது மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ பேக் தான், ரொம்பவே கிளாஸியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இதெல்லாம் கூட பாருங்கள், நல்ல அந்த கம்ப்யூட்டர் மாடல் டிசைன், அந்த ஸ்டட்டுக்கு இந்த பால் இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பால் தொங்குற மாதிரி இருக்குது. இதுலேயே த்ரீ பால்ஸ் இருக்க மாதிரி இருக்குது. நான் அதையும் டிஸ்பிளே பண்ணிடுறேன். உங்களுக்கு எந்த இது பிடிச்சிருக்கோ அது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதே இதுலேயே இது த்ரீ பால் பாருங்கள், இது சூப்பராக இருக்குது. அதை விட கூட இது இன்னும் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த டபுள் ஹார்ட்டில் உங்களுக்கு அழகாக அட்ஜஸ்டபிள் ரிங்கு. இது மாதிரி நீங்கள் அட்டாச்சாக இல்லை அப்படின்னாலே, ஜாயின் பண்ணல அப்படின்னாலே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த எந்த அளவுக்கு வேணுமோ நீக்கி விட்டுக்கலாம், இல்லை வேணும்னா ப்ரெஸ் பண்ணி கொஞ்சம் அமுக்கி விட்டுக்கலாம். இது adjustable ring, full white full ரூபியில் செம்ம கிளாஸியாக இருக்குது, ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
Next இந்த வங்கி ரிங் பாருங்கள், எவ்வளோ கிளாஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா மல்டி கலரில் ஜுவல் செட்டில் அந்த மாதிரி ஏடி ஸ்டோனில் போட்டிருப்பாங்க. சேம் அதுக்கு ஈக்குவலாக இருக்கும் இந்த வங்கி ரிங்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சேம் அதே இதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டு, முன்னே மல்டி கலர் காமிச்சோம், அதே இதுலேயே ஃபுல் ஒயிட் இருக்குது. இது பார்த்திங்கன்னா pink and white multi colour full white pink and white செம்ம கிளாஸியாக இருக்கும், ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். சேம் முன்னே காமிச்சோம் இல்லையா, அது நல்லா பிக் சைஸு. அதுலேயே இது வந்து பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ். இது வந்து ரெகுலர் யூஸ் போட்டுக்கலாம். இதுவுமே நல்லா ஸ்க்ரூ பேக்கோட இந்த மாதிரி வந்துடும். இது வேணால் நீங்கள் ரெகுலர் யூஸ் போடுற மாதிரினா நார்மல் சைஸ் தான். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சேம் அதே மாதிரி இந்த பிளாக் பார்த்திங்கன்னா எல்லாமே நார்மல் சைஸ் தான், ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். எல்லாமே ஸ்க்ரூ பேக் தான், ரொம்பவே அழகான ஸ்டட்டு. சேம் அதே இதுலேயே ஃபுல் க்ரீனு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பீகாக் முகப்பு ரொம்பவே சூப்பரான இந்த ஸ்கொயர் செயினில் வந்திருக்கு. நல்லா மல்டி கலரு, இதுலேயே பிங்க் அண்ட் ஒயிட் இருக்குது, ஃபுல் ஒயிட் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணாலும் வாங்கிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நல்லா தாராளமாக தாலி கோர்த்துக்கிற மாதிரியான இது இருக்குது. அழகாக நீங்கள் பாருங்கள், தாலி கூட கோர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த பீகாக் வந்து செம்ம ஃபர்ஸ்ட் மோஸ்ட்டு வாண்டடான இது தான். நிறைய பீஸ் நம்மளே சேல் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ சூப்பராக வந்திருக்கு. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த லக்ஷ்மி போட்ட நெக்லஸ் தான், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா பிங்க் அண்ட் க்ரீனில் அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா லக்ஷ்மி தாயார் நல்லா லோட்டஸில் உட்காந்துருக்காங்க. அதோட பிக்சர்ஸ் வந்து அவ்வளோ கிளியராக இருக்குது. அதோட உருவம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கொடி டைப்பில் வந்துடும். ஸோ ஃபுல்லாக இந்த மாதிரி பேக் செயினோட வந்துடும். ரொம்பவே அழகான டிசைன் இருக்குது. சேம் இதுக்குள்ள நம்ம செப்பரேட்டாகவே நம்ம கிஃப்ட்டை கொடுத்துட்றோம். ஸோ நீங்கள் ஆனால் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது கண்டிப்பாக வித் ரிங்கோட ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துவாங்க. அப்போ தான் எக்ஸாக்டாக ஒரு ரிங் கிடைக்கும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஃப்ரீ ரிங் நம்ம முன்ன போன வாட்டி கொடுத்ததுலேயே பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் சேம் ரிங்கும் கொடு கொடுக்க முடியல. ஸ்டாக் என்ன இருக்கோ அதுதான் கொடுக்க முடியுது. ஏன்னா எல்லாமே நம்ம ஒரே மாதிரி ரிங் வர வந்தாலுமே ஸ்டாக் முடிஞ்சிட்டே இருக்குது, அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குது. சேம் அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி காமிக்கிற இந்த மாதிரி அட்டிகைக்கு சேம் இதே மாதிரி க்ரீனில் உங்களுக்கு மேட்ச் வந்துடும். நெக்ஸ்ட்டு இந்த நெக்லஸ் பாருங்கள். இதுவுமே செம்ம சூப்பராக கிளாஸியான ஒரு இது. ஒருவேளை இது பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் தாராளமாக வாங்கிக்கோங்க. இதுவுமே உங்களுக்கு இந்த ஹார்டின் செயினில் வித் பேக் செயினோடு வந்துடும். சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஃபங்க்ஷன் யூஸ்க்கே போட்டுக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். சேம் அதுக்கு ஈக்குவலாக நல்லா பிங்க் கலருக்கு நல்ல அழகான பிங்க் கலர் அந்த ரிங் கொடுத்துருக்கேன் பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குன்னு சொல்லணும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே நீங்கள் ஒரு செட் ஆஃப் இது வாங்கிக்கலாம். அப்படியே இல்லைங்காமல் எல்லாமே வாங்கிக்கலாம். ஒரு வேளை இந்த மாதிரி பேங்கிள் கூட நீங்கள் மேட்ச் பண்ணி வாங்கிக்கலாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுவுமே பிங்க் அண்ட் க்ரீனில் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பேங்கிள் கூட இந்த அட்டிகைக்கு மேட்ச் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். பேங் பேங்கிளோட ப்ரைஸ் வந்து செப்பரேட்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
Next பார்த்திங்கன்னா இந்த செயின் பார்த்திங்கன்னா இது நீங்கள் சரடாவும் ஸ்கொயர் பாக்ஸு பாக்ஸ் இது நல்லா உங்களுக்கு நல்லா திக்னஸாக இருக்கும். ஒரு நாலு பவுன் அஞ்சு பவுன் செஞ்சு அப்படி இருக்கும். சேம் அந்த லுக்கில் இருக்கும். நீங்கள் தாலியும் கோர்த்துக்கலாம், இல்லை செயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே நல்லா கோல்டு மாதிரி அப்படியே இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆக்சுவலாக டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ஸு, இதில் தேர்ட்டி இன்ச்சஸ் இருக்குது, எயிட்டீன் இன்ச்சஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த இதில் வேணுமோ தாராளமாக வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா சரடு, உருட்டு சரடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பேட்டர்னில் நல்லா ஃபுல் ஒயிட்டில் நல்லா கிளாஸியாக இருக்குது. ஒரு நாலு பவுன் செஞ்சு அப்படி இருக்கும், சேம் அந்த லுக்கில் இருக்குது. தாராளமாக நீங்கள் வந்து இப்படி தாலி கோர்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வளையத்தோடு இந்த மாதிரி கொடுத்துருவோம். வேணும்னா ஜாயின் பண்ணி கொடுத்துருவோம், நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம இப்படியே கொடுக்கறனால நீங்கள் தாலி கோர்த்துக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதை கூட நீங்கள் வேணாலும் வாங்கிக்கலாம். So minimum five hundred rupees above இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு அப்போ தான் கிஃப்ட் கொடுக்க முடியும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பிடிச்ச உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரீசெல்லர் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. குரூப் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி ஒரு குரூப் கொடுத்துருக்கேன், அது ஃபுல்லாக ஆயிடுச்சு, நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ இன்றைக்கி நான் மறுபடியும் வேறு இன்னொரு குரூப் இருக்குது, அதுக்குள்ளே நான் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்சிங் my channel. Thank you friends, thank you so much.